வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhubairavi தான். சிவா வந்து பார்த்தீங்கன்னா சிந்து மேலே வந்து ரொம்பவே வந்து அக்கறையாக இருக்காங்க. ஏன்னா வந்து சிவாக்காக கத்தி குத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மகாவுக்கு வந்து செம கடுப்பாயிடுது. உடனே வந்து அப்பானை பார்த்து சிவாவுக்கு வந்து சிவா இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறதும் இந்த சிந்து கிட்ட போயிட்டு இதெல்லாம் பண்ண அதெல்லாம் பண்ண அப்படிலாம் சொல்லவும் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன மகா உனக்கு பிரச்சனை, இப்போ நீ எதுக்கு தேவையில்லாமல் சிந்துக்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க, கை முடியல தானே, உனக்கு தெரியும் தானே, எதுக்கு இப்போ நீ வந்து சும்மா அவளே வேலை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா இதில் என்ன இருக்குது, எப்போவுமே அவள் தானே அந்த வேலையெல்லாம் செய்வா, அதனால தான் நான் சொன்னேன் நான் அப்படின்னோடனே அவள் தான் செய்வா, இப்போ அவளுக்கு கை தான் முடியல, சிட்டுக்கிட்ட சொல்ல அவள் செய்வா அப்படின்னு சொன்னோடனே நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமா சொன்ன மாதிரி அவங்களே வந்து வேலை விட்றீங்க, அவள் கை தான் முடியலன்னு உடனே மகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. டேய் சிவா என்னடா இப்படி சொல்கிற, உனக்காக தானடா நான் இப்படிலாம் பண்ணுறேன், நான் அப்படிலாம் பண்ணவே சொல்ல உங்களை, நீங்கள் இனிமேல் அப்படிலாம் பண்ணாதீங்கம்மா சிந்து கிட்ட வந்து, அவள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் என்னடா பாவங்கிற, அப்போ அவள் தான் உன் பொண்டாட்டி நீ முடிவு பண்ணிட்டியா? அம்மா அவள் ஒரு பொய் சொல்லிட்டாதான், ஆனால் அந்த ஒரு பொய்யை வச்சு நான் அவள் கேரக்டரை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது, அதனால் வேண்டாம்மா அப்போல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோடனே மகாக்கா உடனே செம அதிர்ச்சி ஆகிடுது. மகாவும் ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது, என்ன இப்படி பேசுது அண்ணன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க. அப்புறமா வந்து ஸ்னேகா கால் பண்ணி இந்த மாதிரிலாம் நடந்தது ஸ்னேகா, உனக்கு ஏதாவது தெரியுமா, இந்த ஆஃப் அவன் எப்படி இருக்கான் ஹாஸ்பிட்டல் அப்படின்னோடனே அப்படியா ஆண்டி இங்கே கூட அந்த மாதிரி ஒன்று நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்னேகா வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யணும்னு எனக்கே தெரில ஆண்டி, இந்த சிந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா சரி நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத, நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துருப்பேன்ல, சரி விடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.